கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். உலகத்தில் மனிதர்கள் மற்றவர்களை எப்படி மதிப்பார்கள் என்றால், அவர்களுக்கு இருக்கிற செல்வம், ஆஸ்தி, அந்தஸ்து, அழகு, படிப்பு, தாலந்து, திறமைகள் இவைகளை வைத்துத்தான் மதிப்பார்கள். ஆண்டவர் இவைகளெல்லாம் பார்க்கிற தேவனே அல்ல. அவர் தன் பிள்ளைகளை எப்படி மதிக்கிறார், கனப்படுத்துகிறார் என்பதற்கு ஒரு அற்புதமான வேத வசனம் சாட்சியா இருக்கிறது. அதை வாசிக்க விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனம். அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். இதோ இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள். வசனம் சொல்லுகிறது, அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். அதன் பொருள் என்ன? தாழ்மையில் இருக்கிற மக்களை தேவன் நோக்கி பார்க்கிறாராம். கூடவே வசனம் சொல்லுகிறது, இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள். இந்த வார்த்தையை மரியாள் சொல்லும் பொழுது, மரியாள் உலகத்தில் எந்த மூலையில் இருக்கிறார் என்றே தெரியாத நாட்கள். ஆனால் இந்த அடிமையின் தாழ்மையை தேவன் நோக்கி பார்த்து மரியாளை உயர்த்தினார். மரியாளை உயர்த்துவது தேவ சித்தம். ஆனால் ஆண்டவருடைய அந்த அழைப்புக்கு மரியாள் சம்மதித்ததுதான் மரியாளுடைய பெரிய பாக்கியத்திற்கு வழி நடத்தியது. தேவன் உங்களை குறித்து உயர்ந்த திட்டங்கள் வைத்திருக்கலாம், பெரிய நோக்கங்கள் வைத்திருக்கலாம். ஆனால் நீங்கள் தேவ திட்டத்திற்கும் தேவ சித்தத்திற்கும் சரி என்று சொல்லி மனத்தாழ்மையோடு கீழ்ப்படிந்து அவரை பின்பற்றும் போது எந்த அவமானங்களையும் எந்த நிந்தைகளையும் பெரிதா நினைக்காமல் இயேசுவை நேசித்து வாழும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் உங்கள் தாழ்மையை நோக்கி பார்ப்பார். எல்லாரும் உங்களை பாக்கியவான், பாக்கியவதி என்று சொல்லும்படி கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, மரியாள் சொன்னது போல உம்முடைய பிள்ளைகளின் சிறுமையை நோக்கி பார்க்கிற தேவன் தமது அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார் என்று மரியாள் சொன்னது போல உங்க பிள்ளைகளுடைய தாழ்மையை, தாழ்மையான நிலைமையை தேவன் நோக்கி பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் அப்பா. இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள் என்று மரியாள் தைரியத்தோடு விசுவாசித்து அறிக்கையிட்டது போல உங்க பிள்ளைங்களும் உங்களை சேவிக்கிறதுனால் பாக்கியவான்களாய் பாக்கியவதியாய் வாழுகிற உயர்வை தேவன் அவர்களுக்கு கட்டளையிடுங்க. இன்றைக்கு யாரெல்லாம் நான் தாழ்மையில் இருக்கிறேன், எனக்கு உதவி செய்வார் எவரும் இல்லை, என்னை உயர்த்த எவரும் இல்லை என்று கலங்கி இருக்கிறார்களோ அவர்களை எல்லாரையும் பார்த்து உன் தாழ்மையை நான் நோக்கி பார்க்கிறேன், உன்னை உயர்த்துகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையை விசுவாசித்து மரியாளை போல ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
பிரியமானவர்களே, நீங்களும் ஒரு மரியாளைப் போல இயேசுவை இருதயத்தில் சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். மரியாள் தன் கர்ப்பத்தில் சுமந்தார். நீங்கள் இயேசுவை இருதயத்தில் சுமக்கிறீர்கள். ஆகவே நீங்களும் பாக்கியவான்கள். இந்த நாளை சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.